அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீதான அவதூறு வழக்கில் விசாரணைக்காக முன்னாள் எம்பி கே சி பழனிசாமி கோவை நீதிமன்றம் வந்தார். வழக்கறிஞர்கள் புறக்கணிப்பு போராட்டம் நடத்தி வரும் நிலையில் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே நீதிமன்றத்திற்கு வந்த கே சி பழனிசாமி செய்தியாளர்களிடம் பேசினார். கடந்த பதிமூன்றாம் தேதி என் மீது எடப்பாடி பழனிசாமி அவதூறாக பேசியதன் அடிப்படையில் அவர் மீது கோவை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறேன். அதிமுகவின் வாக்குகள் திமுகவிற்கு சென்றிருக்கிறது. கோவையிலும் வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது. அதிமுகவை வெற்றி பெற வைக்க நினைக்கும் ஒவ்வொருவரையும் அரவணைப்பதுதான் நல்லது. உடல்நிலை கருதிதான் ஜானகி அம்மா ஒதுங்கி கொண்டார். பிரிந்து சென்றவர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்தார். அதை ஜெயலலிதாவும் ஏற்றுக்கொண்டார். எடப்பாடி பழனிசாமி இன்னும் பகுதி செயலாளர் அளவிலேயே செயல்படுகிறார். யாரையும் அரவணைக்கும் எண்ணம் அவருக்கு இல்லை. எடப்பாடி பழனிசாமி பேசுவதையெல்லாம் அரசியல் அறியாமையில் பேசுகிறார். ஒருங்கிணைப்பு குழு சார்பாக முதல் கட்டமாக சசிகலாவை சந்திக்க இருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி யாரையும் கட்சியில் இணைத்துக் கொள்ளாமல் இருப்பதற்கு கட்சி அவரது அப்பன் வீட்டு சொத்து அல்ல, அதிமுக தொண்டர்களின் சொத்து. அதிமுக தலைமைக்கு தகுதியற்றவர் எடப்பாடி பழனிசாமி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிட்டிருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.